அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். இந்த முக்கியமான பதிவு தான் அப்படின்னு சொல்லி வரும்போது, கோவிலில் முருகன் கோவில்லையும் சிவன் கோவில்லையும் அம்மன் கோவில்லையும் ஏன் நவகிரகத்தை பிரதிஷ்டை பண்ணாங்க, நவகிரகத்திற்கு ஏன் முக்கியத்துவம் கொடுத்தாங்க? ஏதோ ஒரு காரணம் இல்லாமல் நம்ம முன்னோர்கள் செய்து வைக்க மாட்டாங்க. ஒவ்வொரு கோயில்லையும் நவகிரகங்கள் இருக்கும். பெருமாள் கோயிலில் மட்டும் நவகிரகங்கள் இருக்காது. அப்ப இந்த நவகிரகங்கள் இருக்கிறதுடைய ரகசியம் ஏதாவது இருக்குமா, இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சி செய்து பார்க்கும் பொழுது, இப்ப எல்லா ஜோதிட கட்டத்திலையும் 9 9 பாதம் தான் இருக்கும். இப்போ ஒரு மேச என்று சொல்லக்கூடிய கட்டத்தில் எடுத்தீங்கன்னா அங்கே 9 பாதம் தான், ரிஷபத்துலேயும் 9 பாதம் தான், எல்லாத்துலேயுமே 9 9 பாதம் தான். இந்த 9 என்பது நவகிரகம் தான். இந்த 9 என்பது நவகிரகம் தான். இப்ப இந்த 9 என்பது நவகிரகம் அப்படின்னு சொல்லி வரும்போது, முதல் ஆதிபத்தியத்துல எப்பயுமே என்ன சொன்னாலும் ஒண்ணுன்னு தான் ஆரம்பிக்கும். ஒண்ணு அப்படிங்கிறது என்னப்பா, அசுபதி அப்படின்னு சொன்னா அசுபதி நட்சத்திரம் 1ஆம் பாதம்னா 1, அசுபதி நட்சத்திரம் 2ஆம் பாதம்னா 2, 3, இப்படி வரிசையா வரும். கடைசியில 9ஆம் நம்பர்ல முடியும். அப்ப கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் 9ல முடியும். இதுல ஏதாவது ஒரு ரகசியம் இருக்கிறதா? இப்போ நம்ம எல்லாருமே நிறைய ஜோதிட விதிகளை படிச்சு நிறைய கோயில்களுக்கு போய் நிறைய இடங்கள்ல நம்ம பண்ணாத விஷயங்கள் எதுவுமே கிடையாது. அப்படி இருந்தும் நமக்கு ஒரு தீர்வு கிடைக்கிறதா அப்படின்னா ஒரு 60லேருந்து 60% கிடைக்கும். ஆனா எந்த ஒரு மனிதனுக்குமே முழுமையான தீர்வு கிடைக்கல. அப்ப இந்த முழுமையான தீர்வு கிடைக்கல அப்படின்னு சொல்லி வரும்போது, எங்கேயோ ஒரு இடத்தில் என்ன சொல்ற, நமக்கு தெரியாத, நம்மளுடைய புலன்களுக்கும் நம்மளுடைய அறிவுக்கும் எட்டாத ஒரு விஷயம் எங்கேயோ நம்ம முன்னோர்கள் மறைத்து வைத்திருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு ரகசியத்தை இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சது. அவ தெரிஞ்சது அப்படின்னு சொல்லி வரும்போது, சரி, என்னால் முடிந்தவரை இந்த நவகிரகங்களுடைய சக்தியை வைத்துத்தான் ஒரு மனிதன் என்ன சொன்னா 100% நல்லா வாழ முடியும் என்று சொல்லக்கூடிய ஒரு கருத்து தென்பட்டதுனால இந்த கருத்தை சொல்றேன். கொஞ்சம் கடினமானதாக தெரியும். இதெல்லாம் எப்படிடா கண்டுபிடிக்கிறது? கண்டுபிடிக்கிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஒரு மனிதன் ஒரு நிலையை அடைய வேண்டும் என்று சொன்னால், இப்ப நமக்கு பணம் தேவைப்படுது.
பணம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி வரும்போது எல்லா நாளும் நாம் நிறைவுற பணத்தோடு இருக்கிறோமா? எல்லா நாளும் நிறைவோடு பணத்தோடு இருக்கிறோமா? அந்த பணத்திற்குண்டான கிரகம் வந்து என்ன சொன்னான்னா ஒரு நட்சத்திரத்துல தான் உட்கார்ந்துருக்கு. அந்த நட்சத்திரத்தோடைய அதிதேவதையை வந்து நம்ம கும்பிடுறோம். அதற்குண்டான எனர்ஜி கோயில்களுக்கு போகலாம். எல்லா இடத்துக்குமே போகத்தானே செய்யறோம். போயும் வந்து என்ன சொல்றான்னா வந்து இந்த பற்றாக்குறை என்பதையோ ஏதாவது வந்து அதில் இருக்கின்ற நம்மளுடைய பிரச்சனையை நம்மால் தீர்க்க முடிகிறதா என்று சொன்னால் எனக்கு தெரிஞ்சு இல்லை. ஆசைப்பட்ட அளவை அனுபவிச்சோம் எதுவுமே கிடையாது. அப்ப இதற்கு ஏதாவது ஒரு தீர்வு இருக்கும் என்று சொல்லக்கூடிய நோக்கத்தோட இந்த இதை நான் சொல்றேன். ஒவ்வொரு கட்டத்திலும் இருக்கின்ற 9 பாதங்கள் இருக்கு இல்லையா? அதில் 1வதுக்கு சூரியன், 2வதுக்கு சந்திரன், 3வதுக்கு செவ்வாய், 4வதுக்கு வந்து என்ன சொன்னான்னா புதன், 5வதுக்கு வந்து என்ன சொல்றான்னா குரு, 6வதுக்கு சுக்கிரன், 7வதுக்கு சனி, 8வதுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ராகு, 9வதுக்கு கேது. இப்போ ஒவ்வொரு பாதங்களும் ஒரு கட்டத்தில் இருக்கின்ற 9 பாதங்களும் 9 நவகிரகங்களே. இப்ப புரிஞ்சிருச்சா? எல்லா கட்டத்திலும் வந்து முதலில் ஆரம்பிக்கின்றது சூரியன் தான். தலைமை கிரகம்தான் முதல்ல ஆரம்பிக்குது. கடைசியில் இருக்கிற கிரகம் எது? கேது. கேதுல தான் முடியுது. இதுல எந்த வித மாற்று கருத்துமே யாராலையும் சொல்ல முடியாது. ஏன்னா 1ல இருந்து 9, இந்த 1ல இருந்து 9 கடைசி கிரகம் கேதுவா தான் கொண்டு வந்திருக்கோம். அப்ப ஆரம்ப கட்டம் என்பது ஒரு காலத்தில் சொல்லியிருக்கிறார்கள். எப்பயுமே வந்து சூரியனுடைய நட்சத்திரம் தான், சூரியனுடைய ஆரம்பம் தான் முதல் புள்ளியாக இருந்திருக்கிறது. அது காலத்தால் வந்து என்ன சொல்றான்னா மாற்றப்பட்டு விட்டது. அது பெரியோர்களுடைய அறிவு சார்ந்த ஒரு புலமையால ஏதாவது ஒரு காரணத்துக்காக தான் செஞ்சிருப்பாங்க. இப்ப நம்ம வந்து என்ன சொல்றோம்னா நம்மளுடைய பாதசாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் இருக்கிறது. அந்த பாதசாரத்துடைய ஒரு கிரகம் இருந்தால் அதோடைய எனர்ஜி எங்கிருந்து கிடைக்கும், அதோட எனர்ஜி எந்த கிரகத்திடமிருந்து கிடைக்கிறது அப்படிங்கிற ஒரு சீரிய சிந்தனைக்கு பிறகு எடுக்கப்பட்டது. இப்போ என்னுடைய ஜாதகத்தை நான் வந்து அப்ளை பண்ணித்தான் இதை வந்து என்ன சொல்றேன்னா உங்களுக்கு சொல்றேன். இருந்தாலும் ஒவ்வொருத்தரும் என்ன சொல்றேன்னா அவங்க அவங்களுடைய ஜாதக கட்டத்தில் இருக்கிற லக்கணம் முதல் மாந்தி வரைக்கும் பிடிச்ச மாந்தி கூட ஒரு நவகிரகத்தோடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கு.
அதை மீறி அதால ஒன்றும் செய்ய முடியாது. அதை நாம் யார் என்று தெரிந்தால், இப்ப மாந்தி வந்து உங்களுக்கு எந்த கட்டத்துல எத்தனாவது பாதத்துல இருக்குங்கிறத மட்டும் ரொம்ப ஷார்ட்டான இது. இப்ப நான் எழுதுனது 2.5 பக்கம் வந்து எழுதுனேன். ஏன்னா பின் வருகின்ற சந்ததி இதை வந்து பார்த்து பார்த்து தெரிஞ்சுக்கிடணும். என்னுடைய ஜாதகத்தை அதுல உதாரணமா எழுதி வச்சிருக்கேன். ஒரு உதாரணம் எழுதி வச்சாங்கன்னா அடுத்தவன் கண்டுபிடிச்சிருவான். அப்ப ஒவ்வொரு பாதமும் ஒரு நவகிரகம் தான். ஒவ்வொரு பாதமும் ஒரு நவகிரகம். அப்ப ஒவ்வொரு பாதமும் ஒரு நவகிரகம் அப்படின்னு சொல்லி வரும்போது 108 பாதங்களில் வந்து ரிஷபத்திற்கு 9 நவகிரகமும் எல்லா கட்டத்துக்குமே 9 நவகிரகம் இருக்கிறது. அந்த நவகிரகத்தில் உங்களுடைய கோள்கள், உங்களுடைய லக்கணாதிபதி முதல்ல லக்கண புள்ளி எந்த நட்சத்திரத்துல வந்து எத்தனாவது பாதத்துல இருக்காருன்னு கண்டுபிடிச்சு அது அந்த கட்டத்தில் எத்தனாவது பாதம், எத்தனாவது கிரகம், எத்தனாவது பாதம். அப்ப இந்த வரிசை எண் வந்து உங்களுக்கு நீங்க மற்ற இது வந்து திசை மாதிரி நீங்க போட வேண்டாம். சூரியன் 1, சந்திரன் 2, செவ்வாய் 3, புதன் 4, குரு 5, சுக்கிரன் 6, சனி 7, ராகு 8, கேது 9. இந்த மாதிரி குறிச்சுக்கிடும். இதை குறிச்சுக்கிட்டு உங்களுக்கு எது தேவை இப்ப நம்ம கண்டுபிடிக்கணும். அப்ப என்ன கண்டுபிடிக்கணும், இது 108 பாதங்களுக்கு என்ன சொல்றாங்கன்னா வந்து ஒவ்வொரு கட்டத்திற்கும் அந்த ஒன்று நவகிரகம் வந்து 1 9 வரிசையாக தான் வரும். அதுல அந்த மாற்று கருத்துமே கிடையாது. அப்ப நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா வந்து உங்களுக்குன்னு என்ன சொன்னா 12 கட்டங்களுக்கு மொத்தம் 9 + 1 10, மாந்தியை சேர்த்து 10, லக்கண புள்ளியை சேர்த்து 11. இது நம்ம எந்தெந்த கிரகத்துடைய கண்ட்ரோல்ல வந்து இந்த நம்ம கிரகங்கள் வந்து உட்கார்ந்துருக்குங்கிறத நீங்க தெரியணும். இப்ப ஒருத்தருடைய லக்கணம், ஒருத்தருடைய லக்கணாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் மூல நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல போய் உட்கார்ந்துருந்ததுன்னு வைங்க. அப்ப மூல நட்சத்திரம் 1ஆம் பாதம் என்பது தனுசு ராசியின் முதல் பாதம். அப்ப அவர் இந்த மூல நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல போய் 1ஆம் பாதத்துல அவருடைய லக்கண புள்ளி இருந்தது என்று சொன்னால் அவர் சூரியனுடைய ஆதிபத்தியத்திலேயே எப்பயுமே இருப்பார். சூரியனுடைய ஆதிபத்தியத்தில்னா சூரியன் என்று சொன்னால் அரசன் அப்படின்னு தான் அர்த்தம். அறுசுவை உணவு, அவருக்குன்னு ஒரு டிக்னிட்டி, அவருக்குன்னு ஒரு கௌரவம், அவருக்குன்னு ஒரு அமைப்பு இருக்கும். இதை மீறி இருக்க மாட்டார். அதே மாதிரி ஒரு கட்டத்தின் முதல் பாதத்தில் வந்து ஒரு கிரகம் உட்கார்ந்து விட்டது என்று சொன்னால் அந்த கிரகத்துக்குண்டான எல்லா விதமான ஆகுதிகளையும் நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னால் சூரியனைத்தான் நீங்கள் வணங்க வேண்டும்.
சூரியனைத்தான் நீங்கள் வணங்க வேண்டும். வேற யாரை வணங்கி வந்து என்ன சொன்னா அந்த ஆகுதியை பெற முடியாது, ஆகுதியை பெற முடியாது. அப்ப இதே மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் இப்ப நமக்கு முக்கியமான தேவை நம்மளுடைய லக்கணம். நம்மளுடைய இப்ப ஒருத்தருடைய லக்கணாதிபதி அப்படிங்கிறவர் உண்மையாகவே அவர் வலிமையாக இருக்கணும். அப்ப வலிமையாக இருக்கணும்னா அந்த லக்கணாதிபதி ஒரு கட்டத்தின் முதல் பாதத்தில் உட்கார்ந்தா, எந்த கட்டத்துல வந்து முதல் பாதத்துல உட்கார்ந்தாலும் சரிதான், மேசத்தில் அசுவதி 1ல உட்கார்ந்தாலும் சரிதான், ரிஷபத்தில் வந்து என்ன சொல்றான்னா கார்த்திகை 2ல் உட்கார்ந்தாலும் சரிதான், மிதுனத்தில் வந்து மிருகசீரிடம் 3ஆம் பாதத்தில் உட்கார்ந்தாலும் சரிதான், எல்லாத்துலயும் வந்து என்ன சொல்றாங்கன்னா எந்த கட்டத்தில் முதல் பாதத்தில் உட்கார்ந்தாலும் சரிதான், அவர் சூரிய பகவானை வழிபாடு பண்ண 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 அவருடைய வாழ்க்கை மேன்மைக்கு வரும். அதில் எந்த வித மாற்று கருத்தும் கண்டிப்பாக கிடையாது. அப்ப அவர் என்ன செய்யணும்? சூரியனுடைய எனர்ஜி கிடைக்கக்கூடியது எதுல கிடைக்கும் அப்படின்னு சொன்னா தேன்ல கிடைக்கும், கோதுமையில கிடைக்கும். தேன்லையும் சூரியனுடைய எனர்ஜி கிடைக்கும், கோதுமையிலையும் சூரியனுடைய எனர்ஜி கிடைக்கும். அப்ப இவர் என்ன சொன்னான்னா, இப்ப காலையில வந்து இவருடைய லக்னாதிபதி நோய் நொடியின்றி இருக்கணும். லக்னாதிபதி நோய் நொடியின்றி இருக்கணும். அப்ப லக்னாதிபதி நோய் நொடியின்றி இருக்க வேண்டும் என்று சொன்னால் இவர் கோதுமை உணவை சாப்பிடணும். கோதுமை உணவு ஒரு நாள் ஒரு நேரம்னாலும் சாப்பிடணும். அதற்கடுத்து சூரிய நமஸ்காரம் கண்டிப்பாக பண்ணணும். ஏன்னா சூரியனுடைய கதிர்கள் இவருடைய மேல விழுகணும். ஏன்னா இவருடைய லக்கணாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம், நான் உதாரணம் சொன்னது மூல நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல ஒரு கிரகம் உட்கார்ந்திருந்தால் அது சூரியனுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கும். சூரியன் தான் அவருக்கு எனர்ஜி கொடுக்க முடியும். அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. எப்ப இவர் சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டாரு, சூரிய நமஸ்காரம் பண்ணி வந்தாரு அப்படின்னா, உணவு கோதுமை உணவு சாப்பிட்டார் என்று சொன்னால், கொஞ்சம் தேன் வந்து டெய்லி சாப்பிட்டார் என்று சொன்னால் இவருடைய உடம்பில் நோய் நொடி இருக்காது. நோய் நொடி கண்டிப்பாக இருக்காது. அதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. இதே ஒரு என்ன சொன்னா, ஒரு கட்டத்தில் ரெண்டாவது பாதத்தில், கட்டத்தின் ரெண்டாவது பாதம், ஒரு கட்டத்தின் எந்த கட்டம் வேணாலும் எடுத்துக்கணுங்க. இப்ப ரேவதி இப்ப வந்து உங்களுக்கு வந்து மீனராசியில ரெண்டாவது பாதம் உத்திரட்டாதி 1வது பாதத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் அவர் சந்திரனுடைய ஆதிபத்தியத்துல தான் இருப்பார். உத்திரட்டாதி 1ஆம் பாதத்தில் இருந்தால், ஏன்னா அங்க வந்து புரட்டாதி 4ஆம் பாதம் தான் மீனராசியில 1ஆம் பாதமா வரும். உத்திரட்டாதி 1ஆம் பாதம் தான் ரெண்டாவது பாதம். அப்ப சந்திரனுடைய ஆதிபத்தியத்தில், அப்ப உத்திரட்டாதி நட்சத்திரம் ரெண்டாவது பாதத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் அவருடைய சந்திர சக்தியை வந்து அவர் அதிகமாக ஈர்க்க ஈர்க்க அவருக்கு அந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்தில் இருக்கின்ற கிரகம் கொடுக்க வேண்டியதை தாராளமாக கொடுக்கும். இதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. அப்ப இதே மாதிரி நீங்கள் இந்த ரோல் நம்பர் மட்டும் கரெக்டா தெரிஞ்சு வச்சுக்கணும். சூரியன்னா 1, சந்திரன்னா 2. ஏன்னா இது வாரக்கணக்கு, வாரம் பிளஸ் ராகு கேதுகள். அப்ப சூரியன்னா 1, சந்திரன்னா 2, செவ்வாய்னா 3, புதன்னா 4, குருன்னா 5, சுக்கிரன்னா 6, சனினா 7, ராகுனா 8, கேதுன்னா 9. இப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிடணும். அப்ப இப்படி ஷார்ட்டா தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா, இப்ப ஒருத்தருக்கு வந்து திருவாதிரை நட்சத்திரத்துல வந்து திருவாதிரை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் ஒரு கிரகம் உட்கார்ந்திருக்கிறது என்று சொன்னால் அந்த கிரகத்தோடைய ஆக்டிவேஷன் எப்படி இருக்கும் அப்படின்னா, திருவாதிரை நட்சத்திரம் 1ஆம் பாதம் என்பது மிதுன ராசியின் 3வது பாதம். அப்ப மிதுன ராசியின் 3வது பாதம் அப்படின்னா அந்த குருவை ஆக்டிவேஷன் பண்ணணும்னா அந்த குருவுடைய காரகத்துவத்தை இவர் அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னால் முருகப்பெருமானை வழிபாடு. செவ்வாய்னா முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமானை வழிபாடு பண்ண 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 என்ன நடக்கும்? 100% என்ன சொன்னா அந்த குரு ஆக்டிவேஷன் ஆவார். குரு ஆக்டிவே பெரும்பணம் வேணும்யா. அப்ப பெரும்பணம் வேணும்னா என்ன சொல்றான்னா, குரு எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கிறாரோ அது அந்த கட்டத்தின் எத்தனாவது பாதம் என்று மட்டும் பாருங்க. மொத்தம் 9 பாதம். அந்த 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 இதுல வந்து என்ன சொல்றான்னா, அந்த பெரும்பணம் எங்கே இருந்து வரும், எப்படி வரும்னா, அந்த பெரும்பணத்தை இவர் பார்க்கணும். இவருக்கு பெரும்பணம் வந்து எப்ப வந்தது, எப்ப வந்ததுன்னா அந்த செவ்வாய் என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியம் திருவாதிரை நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல போய் ஒரு கிரகம் உட்கார்ந்து இருக்குது. அப்ப அது மிதுன ராசியில் 3வது பாதம், 3வது நம்பருக்கு உண்டான கிரகம் வந்து என்ன சொல்றான்னா செவ்வாய். அந்த செவ்வாய் வந்து என்ன சொல்றான்னா இவருடைய லக்கணத்திற்கு என்ன அங்கிருந்து
உறவோ வரும்.
திருமணம் என்பதை அவர் பார்த்திருப்பார். அல்லது என்ன சொன்னான்னா பூமி, செவ்வாய் இல்லையா, அல்லது சகோதர உறவு, பூமி சகோதர உறவு.
பூமி.
திருமணத்திற்கு பிறகு இவருடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னா பணத்தை கொஞ்சம் கை நிறைய பார்த்திருப்பாரு அப்படிங்கிறத நாம 100% வந்து எடுத்துக்கொள்ளலாம். இது என் ஜாதகத்தை பத்தி நான் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா எனக்கு வந்து குரு வந்து குரு என்று சொல்லக்கூடிய கிரகம் திருவாதிரை நட்சத்திரம் 1ஆம் பாதம். அப்ப அது மூணாவது ஆதிபத்தியம். மூணாவதுன்னா நவகிரக 3 என்பது செவ்வாய். அப்ப திருமணத்திற்கு பிறகுதான் எனக்கு வந்து பெரிய யோகம். திருமணத்திற்கு பிறகுதான் எனக்கு பெரிய யோகம். அப்ப எப்படி வந்தது அப்படின்னா மங்களம், அது 2 கூடையவன். திருமணத்திற்கு பிறகுதான் பெரிய பணத்தையும் பார்த்தேன். இப்பயும் என்ன சொன்னாங்கன்னா பெரும் பணம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் அந்த செவ்வாய் என்று சொல்லக்கூடிய மங்களக்காரியால் தான் வந்தது. இது என்னைத்தான் நான் வந்து நிரூபித்துக் கொள்ள முடியும். உங்களை, இது என்னுடைய ஜாதகம், என்னுடைய பிறப்பு ஜாதகம். ஒரு மனிதன், உயிரோடு இருக்கிற மனிதன், இவனுடைய வாழ்க்கையில் வந்து என்ன நடந்தது என்பதை ஒருத்தன் விளக்குகிறான். தன்னுடைய ஜாதக கட்டத்தை போட்டு தான் விளக்கணும். இப்ப என்னுடைய ஜாதகத்தை பத்தி விளக்கும் போது என்ன சொன்னா, எனக்கு கான்டென்ட் வந்து நிறைய இருக்கும். யாரோ ஒருத்தர் ஜாதகம், ஒருத்தர் மேடையில எல்லாம் பேசுவாங்க, நான் இவருக்கு அப்படி சொன்னேன் இப்படி சொன்னேன் அது இருந்துச்சு அப்படின்னு சொன்னாருன்னு. இவர் சொல்றாரு. அவர் வந்து என்ன சொன்னா ஓரத்துல இருக்காரா? இல்ல. இப்ப நான் சொல்றது ஓரத்துல இருக்கு. இப்ப எனக்கு மூல நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல தான் வந்து என்னுடைய லக்னாதிபதி உட்கார்ந்துருக்கு. நான் எப்பயுமே சூரியனுடைய ஆதிபத்தியத்துல தான் வந்து என்ன சொல்றேன்னா வந்து என்னிடம் யாரும் கொஞ்சம் வந்து என்ன சொல்றான்னா எப்படி பேசுறது, எப்படி பேசுறது, இப்ப நம்ம வந்து ஒரு எப்படி பேசுறது, பேசிடலாமா, பேசினா பேசுவாரா, இப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் எல்லா மக்களுமே இருப்பாங்க. சார் ஒரு நிமிஷம் பேசலாமா, சத்தம் போட்டுற மாட்டேங்களே, கோவப்பட்டுற மாட்டேங்களே, இது என்ன ஆதிபத்தியம்? அந்த பயம், கண்டிப்பாக பயம் இருக்கும். சூரியன் என்று சொன்னால் எங்கேயுமே வந்து என்ன சொன்னான்னா அந்த கதிர்களுடைய ஒளி வீச்சு. நான் எப்பயுமே சூரிய நமஸ்காரம் பண்ணுவேன். அப்ப சூரிய நமஸ்காரம் அந்த அதே மாதிரி என்ன சொன்னா உங்களுடைய ஜாதகத்திலும் வந்து நவகிரகங்களை தவிர்த்து வேற எங்கேயுமே போக வேண்டாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் என்ன செஞ்சிட்டாங்க, கோவில்களில் நவகிரகத்தை பிரதிஷ்டை பண்ணி இன்றைக்கும் சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவானை பிடிக்காங்க. எல்லா கிழமைகளும் நான் வந்து சில மேக்சிமம் கோயிலுக்கு காலையில போறதுனால புதன்கிழமை நான் போய் நவகிரகத்தில் நான் போறதுக்கு முன்னாடி வந்து நவகிரகத்துல புதனுக்கு வந்து என்ன சொன்னான்னா ஒரு அலங்காரம் கண்டிப்பாக இருக்கும். அப்ப ஏதோ மனிதனுடைய நம்பிக்கை வந்து என்ன சொல்றான்னா வந்து எங்கேயோ ஜோதிடர்கள் சொன்ன ஒரு கருத்துக்கள் எல்லாமே நவகிரகத்தில் இருக்கிற அனைத்து விதமான அந்த 9 நவகிரகங்களையும் எண்ணெய் காப்பு சாத்தி நீங்கள் கண்ணார பார்த்தீர்கள் என்று சொன்னால் பளீர்ன்னு இருக்கும், பளீர்ன்னு இருக்கும். அதெல்லாம் வந்து என்ன சொல்றான்னா நம்ம வந்து ஏதோ ஒரு பிரபஞ்சத்தோடைய தொடர்பு நம்ம கரெக்டா பண்ணிட்டோம்னா நமக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லாம நம்மளுடைய வாழ்நாளை சுமூகமாக கடத்தி கொண்டு போவதற்கு நான் சொல்லுகின்ற இந்த நவகிரகங்களே வாழ்க்கையின் வந்து உயர்வுக்கு காரணம்.
இந்த நவகிரகங்களை நமக்கு தேவையானது என்னது? ரெண்டாம் இடம். ரெண்டாம் இடத்திற்குண்டான கிரகம் எந்த நட்சத்திர பாதத்தில் உட்கார்ந்திருக்கிறது என்று பாருங்கள். அப்ப ரெண்டாவது கட்டத்திற்குண்டான கிரகம்னு ஒண்ணு இருக்கும். அந்த கிரகம் எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கிறதோ அது அந்த கட்டத்தில் எத்தனாவது பாதம். எத்தனாவது பாதம்னா வரிசை தான். இப்ப எனக்கே வந்து என்ன சொன்ன, கேட்டை நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல போய் உட்கார்ந்துருக்கு. அப்ப கேட்டை நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல போய் உட்கார்ந்துருக்கிறதுனா அது கடைசி பாதம், விருச்சிகத்துல கடைசி பாதம் அதான். அப்ப கடைசி பாதம் கேது ஆதிபத்தியம். நான் ஆன்மீகத்திற்கு வந்த பிறகுதான் இன்றும் ஆன்மீகத்தால் மந்திரம் எந்திரம், மந்திரம் எந்திரம், ஜோதிடம் என்று சொல்லக்கூடிய வாக்கு, கேதுவுடைய வாக்கு தன்மைகளை வைத்துத்தான் இன்று வரை வந்து என்ன சொன்னா ஒரு ஜோதிடத்திற்கு வந்த பிறகு வந்து ஒரு நிறைவை அடைய வைத்தது இந்த கேது பகவான் தான். அதே சமயத்தில் வந்து என்னுடைய திருமணம் எப்ப நடந்தது என்று சொன்னால் கேது புத்தியில தான் நடந்தது. வியாழ தசையில கேது புத்தி. நான் எப்பயுமே விநாயகர் உபாசகன் தான். விநாயகர் வந்து நான் பிள்ளையார் கோயில் கட்டியிருக்கிறேன். எங்க பொண்ணுடைய தோட்டத்துல வந்து பிள்ளையார் வைக்கிறதுக்காக நேற்று வந்து விநாயகரை ரெடி பண்ணி நேட் பண்ணி அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு வந்தேன். அதை கொடுத்துட்டு வந்த சாயந்தரம் வந்துரு ஆஃபீஸ்க்கு வந்துட்டேன். வந்து என்ன சொன்னான்னா, அந்த விநாயகரை வந்து அட்வான்ஸ் கொடுத்து நேட் பண்ணி இதை நான் எடுத்துக்கிறேன், அடுத்த வாரத்தில் வந்து எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது அந்த விநாயகரை டச் பண்ண ஒரு யோகமோ என்னமோ தெரியல, நான் எதிர்பார்த்ததை விட ஒரு அதிகமான பணம் கிடைத்தது. ஏன்னா ரெண்டு குடையவன், அந்த ரெண்டு குடையவன் கேட்டை நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் உட்கார்ந்திருக்கிற காரணத்தினால அந்த கேட்டை நட்சத்திரம் 4ஆம் பாதம் என்பது விருச்சிகத்தின் 9வது பாதம், 9வது பாதத்துக்கு கேது. அதை தொட்ட வேணா அங்க பணம் வருது. அப்ப எல்லா மனிதனுமே ஒரு கட்டத்தின் கடைசி பாதத்தில் உங்களுக்கு வந்து கிரகம் இருந்தால் அது கேதுவுடைய ஆதிபத்தியத்தில் போய் கேதுவை வழிபாடு பண்ணுங்கள். கேதுவுடைய காயத்ரி மந்திரத்தை அழகாக சொல்லுங்கள், அற்புதமாக சொல்லுங்கள், உங்களுக்கு பணம் வரும். பணம் வரணும்னா நீங்க உழைச்சுதான் பணம் வரும். எனக்கு வந்து பணம் வந்துச்சுன்னு நான் ஏன் சொல்றேன்னா, ஒரு உண்மையை வந்து என்ன சார் தத்ரூபமா எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, இப்ப புளுயண்டா வந்து எதுக்கு பேசுறேன்னா, நான் கேதர் பண்ணி என் மனசுக்குள்ள கெஸ் பண்ணி வச்சுதான் பேசுவேன். அப்ப அந்த கேதரிங் கெஸ்ஸிங் வந்து என்ன சொன்னா, மனித மக்களுக்கு வந்து என்ன சொன்னா பெரிய வெற்றி கிடைக்கும். இப்போ ஒருத்தர் வந்து குடும்பத்துல வந்து என்ன சொன்னா சண்டை சச்சரவா இருக்குது. சண்டை சச்சரவு அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா, உங்களுடைய சுக்கிரன் திருமணம் என்பது சுக்கிரன். ஒருத்தருக்கு திருமணம் வந்து நடக்கவே இல்லை, திருமணம் நடக்கவே இல்லை. பெண்ணாக இருந்தால் சுக்கிரன். பெண்ணாக இருந்தால் திருமணம் என்பது பொதுவாக சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் எந்த நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்கான்னு பாருங்க. அப்ப அந்த சுக்கிரன் எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கிறானோ, அந்த சுக்கிரன் எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கிறானோ அந்த நட்சத்திர எத்தனாவது பாதம் என்று சொல்லி அந்த பாதத்திற்குண்டான கிரகம் என்ன, இந்த 1ல இருந்து 9க்குள்ளதான் இருக்கும். அப்ப ஒரு மனிதனுக்கு வந்து என்ன சொன்னா சுக்கிரன் வந்து உங்களுக்கு யாருடைய நட்சத்திரத்தில் உட்கார்ந்து உத்திரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் உட்கார்ந்துருக்காருன்னு வைங்க. உத்திரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல சுக்கிரன் உட்கார்ந்துருக்காரு. அப்ப உத்திரட்டாதி 4ஆம் பாதம் என்பது, உத்திரட்டாதி 4ஆம் பாதம் என்பது என்ன சொல்லலாம்னா வந்து அந்த மீனராசியில் அது 5வது பாதமாகும். ஏன்னா பூரட்டாதி வந்து 1வது பாதமாகும், உத்திரட்டாதி 4ஆம் பாதம் என்பது 4 பாதத்தை சேர்ந்து 5. 5 என்பது யாரு? 5 என்பது குரு, 4 என்பது புதன், 5 என்பது குரு. அப்ப குரு என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியம் உடைய அந்த வந்து ஜீவ சமாதி வழிபாடு வந்து பண்ணிய பிறகு அந்த ஜீவ சமாதி, குரு என்று சொன்னால் ஜீவ சமாதி, தட்சிணாமூர்த்தி நவகிரகத்தில் இருக்கிற கிரகத்தை வழிபாடு பண்ண பிறகு அந்த குழந்தைக்கு திருமணம் நடந்தது. இதெல்லாம் வந்து முன்னமே வந்து என்ன சொல்றான்னா நடந்து முடிந்த கதைகளை, இந்த நடந்து முடிந்த கதைகள் வந்து எப்படி நடத்தப்பட்டது, நாம் எதற்காக அந்த செயல்பாடுகளை நாம் வந்து செய்தோம், அந்த உந்துதல் சக்தி நமக்கு எப்படி கிடைத்தது என்பதையெல்லாம் இயற்கை தான் திட்டமிட்டு வைத்திருக்கிறது. நாம் அதை வந்து என்ன சொல்றோம்னா வந்து பரீட்சித்து பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் தள்ளப்பட்டுள்ளோம். அதனால எல்லாரும் நீங்க என்ன செய்யுங்க, கண்டிப்பாக வந்து என்ன சொல்லலாம்னா இந்த 108 பாதங்களுக்குள் இருக்கின்ற ரகசியம் 9 நவகிரகங்களே. 9 நவகிரகங்களே. ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை, சுகஸ்தானாதிபதி எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறார் என்று பாருங்க. 4ஆம் இடம் என்பது சுகஸ்தான், உடம்பு சரியில்லை ரொம்ப நாளா வந்து என்ன சொல்றான்னா அந்த சுகஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த ஆதிபத்தியமுடைய அந்த நபருக்கு அந்த உடல் நோய் தீரவில்லை என்று சொன்னால், நீங்கள் உங்களுடைய சுகஸ்தானாதிபதி எந்த கட்டத்தில் எத்தனாவது பாதத்தில் உட்கார்ந்திருக்கிறார் என்று பாருங்கள். அந்த கட்டத்தில் அந்த அத்தனாவது பாதத்திற்கு உண்டான கிரகம் 1ன்னா சூரியன், 2ன்னா சந்திரன், 3ன்னா செவ்வாய், 4ன்னா புதன், 5ன்னா குரு, 6ன்னா சுக்கிரன், 7ன்னா சனி, 8ன்னா ராகு, 9ன்னா கேது. இதுல எதுவா அந்த கிரக காரக உணவை தானம் பண்ணுங்க, சாப்பிடுங்க, உங்களுக்கு நோய் குணமாயிரும். அதே சமயத்துல அந்த கிழமைகளில் போய் வந்து அந்த கிரகத்தை நீங்கள் வழிபாடு செய்யுங்கள்.
அந்த கிரகத்தை நீங்கள் வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால் 100% என்ன சொல்றான்னா வந்து உங்களுடைய நோய் குணமாகும். இது சரித்திர உண்மை, சாஸ்திர உண்மை. எனக்கு தெரிந்த இந்த 108 பாதங்களுக்குள்ளான ரகசியம் 9 நவகிரகங்களே. இதில் எந்த கட்டத்தில் வந்து என்ன சொல்றான்னா வந்து எந்த கட்டத்தில் எந்த பாதத்தில் உங்களுடைய கிரகம், இப்ப லாபஸ்தானாதிபதினு ஒருத்தர், இப்ப லாபஸ்தானாதிபதினு ஒருத்தர் எந்த சொல்றாங்க, இப்ப சுவாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்திலே லாபஸ்தானாதிபதி உட்கார்ந்திருக்கார். இந்த சுவாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் என்பது அந்த துலாத்து கட்டத்திற்கு 6வது வாரம். 6ஆம் நம்பர் என்பது என்ன சொன்னா சுக்கிரன். அப்ப அந்த சுக்கிரன் ஒரு நிமிஷம், அந்த சுக்கிரன் ஒரு நிமிஷம், ஆறாவது அந்த சுக்கிரன். அப்ப இந்த பண போக்குவரத்துகளை மனைவி மூலமாகவும் பெண் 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 மூலமாகவும், பெண் என்று சொன்னால் சுக்கிரன் மூலமாகவும் நாம் டிரான்சாக்சன் பண்ணினால் அது வெற்றியை கொடுக்கும். இது நான் கண்ட உண்மை. அதனால எல்லோரும் என்ன சொல்றான்னா, உங்களுடைய பாதசாரத்தில் எந்தெந்த கிரகங்கள் எந்த இடத்தில் இருக்கிறது என்பதை குறித்து வைத்து ஒவ்வொரு பாதசாரத்திற்கும் ஒரு கிரகம் உண்டு. அதுல 9 நவகிரகத்தில் தான், அந்த 9 நவகிரகங்கள் தான் நமக்கு இன்று வரை காலச்சக்கரத்தை வந்து நமக்கு ஓட்டி வெற்றி பெற்று கொண்டிருக்கிறது. அதனால் அடிக்கடி நவகிரக வழிபாடு பண்ணுங்கள். உங்களுடைய 2 குடையவன் 11 குடையவன் 10ஆம் இடம் தொழில் ஓட வேண்டுமா? 10 குடைய தொழில் ஸ்தானா எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கிறார், அந்த நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் என்ன, அந்த கிரகத்தை வழிபாடு பண்ணுங்கள். அந்த கிரக உணவை வந்து தானம் செய்யுங்கள். அந்த கிரக உணவை வந்து சாப்பிடுங்கள். கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம். எல்லாத்துக்கும் வணக்கம் சொல்லிடு. வணக்கம். Thank you.